விடப்போவதில்லை. அவருடைய வீட்டுக்கே சென்று குழுவாக கூட்டமாக சென்று நியாயம் கேட்கப் போகின்றோம். எங்களுடைய பிடியிலே இருந்து எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் தப்பிவிட முடியாது. அதே போல ஆட்சியாளர்களும் தப்பிவிட முடியாது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு முன்பாக கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய இந்த தடையை தமிழ்நாடு அரசு நீக்கி அறிவிக்க வேண்டும். இல்லாமல் போனால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும் என நாங்கள் அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம் இந்த மாநாட்டின் வாயிலாக. நன்றி சார். நன்றி.
சொல்லிட்டு வாரம் ஒரு டைம் மாமூல் கட்டணும். மாமூல் கட்டி தான் இறக்கி கொண்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இப்பெல்லாம் வந்து இந்த ஐந்து ஆண்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சகோதரர் பாண்டிய அண்ணன் வந்த பிறகு எங்களுக்கு மாமூல் கட்டுற பிரச்சனை இல்லை. போலீஸ் எதிர்த்து இது எங்களோட உரிமை, எங்களோட உணவு, எங்களோட விவசாயம் என்று சொல்லி நாங்கள் அவர்களை எதிர்த்து நாங்கள் வந்து எங்களோட தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். கலப்படம் இல்லாத ஒரு பொருளை வந்து கல், கல்லுனால நிறைய உணவுப் பொருட்களை தயாரிக்கின்றன. கற்கண்டு, பனங்கிழங்கு, நுங்கு, பனை சார்ந்த அனைத்துமே நல்ல பொருள் என்று சமூக மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்க தாத்தா காலத்துலாம் பாத்தீங்கன்னா பதுங்கி பதுங்கி ஏறி கொண்டிருந்தோம் நாங்கள் சிறு வயதுல இருக்கும் போதெல்லாம். அதாவது இது ஒரு பெரிய குற்றம் போல நாங்க பயந்து கொண்டுதான் இருந்தோம் என் சின்ன வயசுல எல்லாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சகோதரர் பாண்டியனும் மதிப்புக்குரிய நல்ல செய்ய ஐயா அவர்கள் வந்த பிறகு ஒட்டுமொத்த பணியர்களும் நாங்க தமிழ்நாட்டுல தெரிய எங்களுடைய அடையாளத்தை நாங்க தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகமா இந்த கல்தடை நீங்கும் வரை நாங்க போராடி கொண்டே இருப்போம் என்று எங்களுடைய பணியர்கள் சார்பாக நான் சொல்கிறேன். அதாவது கல்தடை நீக்கி இது ஒரு தேச குற்றம் அல்ல. அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல காந்தி தாத்தா வந்து போராடி நம்மளுடைய இந்திய தேசத்துக்கு போராடவில்லை என்றால் இன்றைய சுதந்திர மக்கள் இல்லை. இன்றைக்கு காலகட்டத்தில் கல்லுக்காகவும் நம் மதிப்பு நல்ல செய்யா அவர்களும் மதிப்பு பாண்டியன் அவர்கள் இல்லை என்றால் நாம் வந்து இவ்வளவு ஒரு விஸ்த நிர்விஸ்தாலமாக கல் இறக்க முடியாது என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து ஒரு போதைப் பொருள் இல்லை என்றது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெண்களுக்கும் அதிகாரிகளுக்கும் மனப்பூர்வமாக சொல்கிறேன். இது வந்து உணவு பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இப்போது இந்த வாய்ப்பு கொடுத்த என்னுடைய மக்களுக்கு நன்றி.
கல்தடையை நீக்கிவிடு. மதித்து நட, மதித்து நட. அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நட. காப்பாற்று, காப்பாற்று. பனை மரங்களை காப்பாற்று. வேண்டும், வேண்டும். கள்ளுக்கு விடுதலை வேண்டும். கள்ளுக்கு விடுதலை வேண்டும். வேண்டாம், வேண்டாம். டாஸ்மாக் மதுக்கள் வேண்டாம். போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். நியாயம் வெல்லட்டும். நியாயம் வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். நியாயம் வெல்லட்டும். நியாயம் வெல்லட்டும். கூடாது, கூடாது. கூடாது, கூடாது. கள்ளுக்கு தடை கூடாது. கள்ளுக்கு தடை கூடாது. கூடாது, கூடாது. கூடாது, கூடாது. கள்ளுக்கு கடை கூடாது. கள்ளுக்கு தடை கூடாது. மதித்து நட, மதித்து நட. மதித்து நட, மதித்து நட. அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நட.
அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறடா.
வெல்லட்டும் வெல்லட்டும் நியாயம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும், நியாயம் வெல்லட்டும்.
போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம்.
போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம்.
நன்றிங்க.
லட்சக்கணக்கான பனையேறிகளின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் செயலில் இந்த தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது. உள்ளபடியே இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஒரு அக்கா தெளிவா சொன்னாங்க, ஒரு காலத்துல போலீஸை கண்டு நாம ஓடிட்டு இருந்தோம், இப்ப போலீஸ் நம்ம கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. நாம் விழிப்படையாத வரைக்கும், நம்முடைய நம்ம நம்மிடையே விழிப்புணர்வு வராத வரைக்கும் நம்மளை கண்டிப்பா துரத்ததான் செய்வாங்க. இன்னைக்கு திரும்பி நின்று கேள்வி கேட்கிற ஒரு சமுதாயம், இளைய சமுதாயம் உருவாகி வருகிறது. அதற்கு இது போன்ற கல்மாநாடுகள் அவசியம் நடைபெற வேண்டும். கேள்வி கேட்கும் இடத்தில் நாம் இப்போ உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப கல்லுக்கு தடை போடுறவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, ஏன் கல்லுக்கு தடை போடுறேன்னு சொல்லிட்டு. அதுல சில பேர் படிச்ச இந்த இன்டலெக்சுவல்னு சொல்லிக்கிற சில பேர் சொல்லுவாங்க, திருவள்ளுவர் கல்லுண்ணாமைன்னு சொல்லி இருக்கிறாரு, நம்ம திருக்குறளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் கேக்குறேன், திருவள்ளுவர் கல்லுண்ணாமையை மட்டும்தான் சொன்னாரா? திருவள்ளுவர் என்ன பிறன்மனை நோக்கமை கூட தான் சொன்னாரு. எத்தனை பேர் கட்டின பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்துறாங்க? திருவள்ளுவர் ஒழுக்கம், ஆண்மை உடைமை, ஒழுக்க நெறி தவறாம, இந்த மாதிரி நிறைய அதிகாரங்கள் சொன்ன புலால் உண்ணாமை சொன்னாரு. எத்தனை பேர் கறி சாப்பிடாம இருக்கிறாங்க? என்னைக்கோ அன்னைக்கு சூழ்நிலையில அவர் எழுதி வச்ச சில கருத்துக்களை எடுத்து ஐயா நல்லசாமி அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். அந்த திருக்குறள் எல்லாம் வந்து நிறைய சொல்லுவாரு. அப்போ திருக்குறளை ஒரு ஒப்பீடா காட்டுறதுன்றது மிகப்பெரிய அபத்தம் இருக்கும்போது, அதே காலகட்டத்துல அதே காலகட்டத்துல ஔவையார் வந்து பாரி கூட சேர்ந்து கல் சாப்பிடுறாரு.
நல்ல பொருள் தான். நீங்கள் வாங்க, ஒரு நாள் உங்களுக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு.
சிறிய கல் பெறின் எமக்கு கொடுக்கும் மன்னா, பெரிய கல் பெறின் யாம் பாட தாம் உண்டு மகிழும் மன்னான். அதாவது கொஞ்சமா கல்லு கிடைச்சா கவிஞரான எனக்கு கொடுத்து சந்தோஷப்படுவ, நிறைய கல்லு கிடைச்சதுன்னா நீயும் குடிச்சு எங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு சந்தோஷமா இருக்கணும்.
இப்போ கிடைக்காது, சாயந்தரம் தான், அஞ்சு மணிக்கு தான். இதை முடிச்சுட்டு மரம் ஏறினா தான்.
கல் என்பது ஒரு மகிழ்வின் அடையாளம், கல் என்பது ஒரு உணவு, கல் என்பது ஒரு போதைப் பொருள் இல்லை என்பதை சொல்லக்கூட எங்க ஆட்கள் இல்லை.
காலையில் வாங்க, நல்லாயிருக்கும்.
எல்லாத்துக்குமே தலைவர்கள் இருக்கிறார்கள், எல்லா விஷயத்துக்கும் பேசுறாங்க. ஆனா இந்த பனையேறிகளுக்காக யாரும் பேசுறதில்லை. ஏன்னா பனையேறிகள் இன்று வரை ஒரு வாக்கு வங்கிகளாக அடையாளப்படுத்தப்படவில்லை. பனையேறிகள் நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு கல்லுக்கு அனுமதி கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுக்கும் கட்சிகளுக்கு மட்டுமே நாங்கள் வாக்களிப்போம் என்று ஓரணியில் நின்றால் அடுத்த தேர்தலிலேயே நம்முடைய தலையெழுத்து மாற்றி எழுதப்படும். நம்மிடம் ஒப்புற நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லாதால இன்னைக்கு கல்லுக்கு தடை போடுறாங்க.
கல்லா ஏதா கல் எனக்கு ஒரு ஓலை, எனக்கு ஒரு பட்டை தகுது பாரு.
இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். கடந்த வாரம் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில ரைடு நடந்தது.
இந்த ஃபோனு யாரு? என்கிட்ட கொடுத்துட்ட மேலே ஏற்றிட்டாங்க, எடுத்துட்டேன்.
Tamil Nadu state marketing corporation limited எத்தனை பேருக்கு தெரியும்? வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் பனை மரத்தை நேரத்துக்கு ரெண்டு கோடி மூணு கோடின்னு பட்ஜெட்ல அறிவிக்கிறான். பனை மரத்தை வரத்து என்னடா பண்ண போறீங்க? செங்கல் சூளைக்கு கொடுக்க போறீங்க. பனை மரத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வராத வரை பனை மரம் ஒரு களை செடியாக தான் இருக்கும். பனையேறிகள் லட்சக்கணக்கான பனையேறிகள் இன்று பனை தொழிலை விட்டு வெளியே போய்விட்டு இருக்கிறார்கள். எந்த வாழ்வாதாரமும் இல்லாமல் நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சாவும் மெத்தபைரனும் கொக்கைனும் தங்கு தடையின்றி கிடைக்கிறது. கள்ளச்சாராயம் தங்கு தடையின்றி கிடைக்கிறது. அவர்கள் மீது ஒரு சிஎஸ்ஆர் போடவும் வக்கில்லை. ஆனால் பனையேறிகளை துரத்தி துரத்தி அவர்கள் குடும்பத்தை மனச்சிதைவுக்கு உண்டாக்குகிறார்கள். பனையேறிகளை அடிக்கிறாங்க. கேட்கறதுக்கு நாதி இல்ல. ஏன்? ஏன்னா நமக்குள்ள ஒற்றுமை இல்ல. இந்த பக்கம் பனையேறிய ஒரு பக்கமாகவும் தான். ஆனா இன்னைக்கு தென்னை மரத்துக்கு போய் ஏறணும்னா தனியா லைசன்ஸ் வாங்கணும். பனை மரம் ஏறணும்னா பனை வாரியத்துல போய் தனியா ஏறணும். சரி, பனை வாரியத்துக்கு போலான்னா அங்க பனை வாரியம் என்ற பேர்ல என்ன இருக்குதுன்னே தெரியல. அந்த ஆபீஸ் வருஷம் ஃபுல்லும் பூட்டியே தான் கிடைக்குது. ஒரு பனை ஏறி போய் லைசன்ஸ் எடுக்கலாம்னா பனை வாரியத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிறாங்களா காவல்துறை? லைசன்ஸ் கொடுக்காத, கொடுத்தா அவன் கல்ல இருக்குவான்னு சொல்றானா. இப்ப லைசன்ஸும் தேவையில்லாத அணிதான், பனை வாரியமும் தேவையில்லாத அணிதான், இந்த மதுவிலக்கு மது மீதான தடை சட்டமும் வந்து தேவையில்லாத அணிதான். எந்த ஒரு அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்காக சிந்திக்கிறதோ அந்த அரசாங்கம் தான் மக்களுக்கான அரசாங்கமாக இருக்கும். இன்றைக்கு தமிழ்நாடு கவலைப்படுறதில்ல. சரி, போகலான்னு பார்த்தா போன வாரம் இந்தியாவிலேயே ஒரு அரசு நிறுவனத்துல அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வந்துச்சு. என்னடா ரெய்டுன்னு பார்த்தா ஒரு லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்களாம். அந்த ஒரு லட்சம் கோடி ஊழல் பண்ண அரசாங்க நிறுவனத்துல என்னடா விக்கிறான்னா, கல்லு நாலு பர்சன்ட் ஆல்கஹால் இருக்கிற கல்லு போதை பொருள்ன்றான். நாற்பத்தாறு பர்சன்ட் ஆல்கஹால் இருக்கிற சாராயம் பிராந்தியம் விற்கிற ஒரு கம்பெனிக்கு ஈடி ரைடு போகுது. அவன் விற்கிறது சத்து டானிக்கா வித்துட்டு இருக்கான். அவன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? இன்னைக்கு அரசாங்கம் சாராயம் விற்குது, ஆனா பனையேறிகள் உடலுக்கு நன்மை தரும். இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல போன கர்ப்பிணி பெண்களுக்கு சினை இட்லின்னு சொல்லி கல்லுல செய்யப்பட்ட இட்லியை தான் கொடுக்கறாங்க. ஏன்னா ஒரு கர்ப்பிணி பெண் குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் அந்த கல்லுல தான் கிடைக்குது. பிறந்த குழந்தை முதல் இறந்து போகும் முதியோர் வரை கல்லை தான் உண்டு வாழ்ந்தார்கள். இந்த தமிழ் சமூகம் பிராந்தி, பீர், விஸ்கி வரும் காலத்துக்கு முன்பு வரை கல்லை தான் உண்டு மகிழ்ந்தது. கல் ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள். அந்த விவசாயி மேல ஓடி போய் கல் கேஸ் போடுறாங்க. ஆனா கண்ணு முன்னாலேயே மணல் வண்டி ஓடுது, மண்ணு வண்டி ஓடுது, இல்லீகல் குவாரிங்க நடக்குது. அவங்க கிட்ட போய் ஐயா நல்லா இருக்கிறீங்களான்ட்டு வராங்க. அப்போ பணியேறிகள் நாம் எல்லாரும் ஒற்றுமையா நின்னாகணும். நம்முடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தால இன்னைக்கு எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இந்த தலைமுறை விழித்துக் கொண்டது, அடுத்த தலைமுறை அரசியல் அமைப்பில் யார் நிற்க வேண்டும் என்ற இடத்தில் வந்து நிற்கத்தான் போகிறார்கள். காலம் அதற்கு காத்துக் கொண்டிருக்கிறது. நான் மறுபடியும் சொல்றேன், தமிழக அரசாங்கத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இதோ இங்க கல்லு குடிச்சிட்டு இருக்கோம், எங்க மேல உங்களால நடவடிக்கை எடுக்க முடியாது. கல்லை விற்கிறது தான் தப்பு. கல்லை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணா பண்ட மாற்று முறையில போனா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இது காலம் காலமாக மாறும். தயிர்ல இருக்கிற ஆல்கஹாலை விட கல்லுல இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட் கம்மி தான். பனையை மறுபடியும் மறுபடியும் கல்லை வந்து ஒரு போதைப் பொருளா காட்டுறதை உடனடியாக தமிழக அரசு நிறுத்தணும். அடுத்து வர அரசியல் தலைமைகள் எங்களுடைய பனையேறிகளின் வாழ்வாதாரத்துக்கு வழி செய்யணும். எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க வேண்டும். எங்களுடைய தமிழ்நாடு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கல் விடுதலைக்காகவும் பனையேறிகளுக்கு பாதுகாப்புக்காகவும் என்றென்றும் உறுதுணையாக நிற்கும் என்று கூறி வாய்ப்பு.